Narasimha Rao இருந்தார், வாஜ்பாய் இருந்தாங்க. அவங்களால முடியாதது இவங்க எப்படி பண்ணிட முடியும்? அவங்க அப்பயே பண்ணது அவங்கள பண்ண முடியலையே.
தமிழ் தமிழ்ன்ட்டு தமிழ் முக்கால்வாசி கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிற பசங்களை தமிழை எழுத படிக்க வராது.
ஒரு தமிழன் பேசுகிறான், ஒரு நிதியை கேட்குறான் தமிழ்நாட்டுக்கு, அந்த நிதியை கொடுக்க மாட்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம தமிழங்க அங்கே போய் எவ்வளோ அவமானப்படுறது, எவ்வளோ வெக்க கேடு தெரியுங்களா இது?
மத்திய அரசு மனசு வச்சா மட்டும்தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கல்வி தரமாக கிடைக்கும்.
படிக்கிற பாடமாக வேணால் இந்தியை தெரிஞ்சுக்கலாமா கண்டி, அது மும்மொழி கொள்கைக்கோசம் அதை நம்ம பயன்படுத்த முடியாது.
மூணு மொழி கொள்கை இருக்கட்டும், எந்த ஸ்டேட் வந்து விரும்புதோ அந்த ஸ்டேட் மொழியை வச்சுக்கலாம், அப்புறம் நான் ஹிந்தி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அண்ணாதுரை காலத்துலேருந்து சொன்னாங்க. ஆனால் அது கடைசி வரைக்கும் அப்படியே தான் நிற்கிறதே தவிர யாரும் ஹிந்தி கற்றுக்கிற மாதிரி இல்லை. அதனால இப்போ ஒரு டிமாண்ட் பண்ணுறாங்க. இது நல்லது தான் சொல்லுவேன் நான்.
இங்கே இருக்கிற முக்கால்வாசி பேங்க் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆகட்டும், ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், எந்த ஒரு இதுவும் போனாலும் எல்லாம் அதர் ஸ்டேட்டில் இருக்கிறவங்க தான் பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க.
எதுலையுமே முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வரைக்கும் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கேட்குற எந்த ஒரு சலுகையும் ஒன்றும் கொடுக்கல மத்திய அரசு.
தமிழ்நாட்டில் வந்து தமிழில் தான் பண்ணிட்டு. ரெண்டாவது மொழி வேர்ல்டு லெவலில் பார்க்க போனால் இங்கிலீஷ் மெயின். ரெண்டாவது இந்த ரெண்டு இருமொழியை தான் பார்க்க முடியும். மூணாவது ஹிந்தி. ஹிந்தி எதுக்கு எங்களுக்கு?
ஆனால் ஹிந்தி கற்றுக்கிறது நல்லது தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் போகிறது நல்லது. மாணவர்களே படிக்கலாம். இப்போ நம்மள வயசான போகிற நம்ம ஏன் ஹிந்தி படிக்க போகிறோம்?
பிஜேபி எதுலேயுமே உள்ள நுழைய முடியலன்ற காரணத்துக்காகத்தான் எல்லாத்துக்குமே அவங்க தடை செய்கிறது. இதே பிஜேபி ஒரு கூட்டணியாக இருந்ததுன்னா அவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு செஞ்சுருப்பாங்க.
அண்ணா எப்படி அந்த இருமொழி கொள்கையை வந்து வலியுறுத்தினாரோ அதை தான் நாங்களும் வந்து வலியுறுத்துகிறோம்.
ஏங்க அவங்களுக்கு தெரியுங்க, எல்லா இடத்துலையும் காலை வச்சுட்டு பார்த்தாச்சுங்க. இங்கே தமிழ்நாட்டில் காலை வைக்கலான்னு பார்க்குறேன், ஒருபோதும் முடிய முடியாது.
மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு கல்விக்கான நிதியை ஒதுக்க முடியும்னு சொல்லி மத்திய அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அது இப்போ ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
என்னத்தை பார்க்கறது? முதல்ல வந்து தமிழ் என்ன, தமிழ்நாட்டில் வந்து தமிழில் தான் பண்ணிட்டு இருப்போம். ரெண்டாவது மொழி வேர்ல்டு லெவலில் பார்க்க போனால் இங்கிலீஷ் மெயின். ரெண்டாவது இந்த ரெண்டு இருமொழியை தான் பார்க்க முடியும். மூணாவது ஹிந்தி. ஹிந்தி எதுக்கு எங்களுக்கு? ஹிந்தி எதுக்கு? சாதாரணமாக ஹிந்தி எதுக்கு சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் வந்து தமிழ்நாட்டுக்கு தரக்கூடிய நிதிகளை வந்து எங்களால் தர முடியும்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க அந்த காலத்துலேருந்தே வந்து ஹிந்தி தேவை ஹிந்தி தேவைன்னு தான் படிக்க சொன்னாங்க. ஆனால் அப்போ வந்து சாஃப்டாக தான் பேசுனாங்க ஹிந்தி கற்றுங்கன்ட்டு. ஆனால் அப்போல்லாம் பெரிய போராட்டம் பண்ணாங்க. இப்போ அதனால சரி இவங்க சொல்ல சொல்ல கேட்க மாட்டாங்களே, இது ஒரு டிமாண்டாக வைப்போம்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சுக்கிறாங்க இப்போது. இல்லை, ஏன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த அளவுக்கு ஹிந்தி வானான்னு சொல்கிறாங்க. ஹிந்தி வானான்னு சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் அதே சமயத்தில் அவங்களும் அதே மாதிரி நடந்துக்கல. அவங்க புள்ள பொண்ணு ஸ்கூல் நடத்துறது எல்லாமே ஹிந்தியில் தான் நடத்துகிறாங்க. ஆனால் கார்பரேட் ஸ்கூல் படிக்கிறவங்க வந்து பொதுமக்களுக்கு மட்டும்தான் டிமாண்ட் பண்ணுறாங்க, நீ ஹிந்தி படிக்காத ஹிந்தி படிக்காதேன்னு.
ஆனா இந்தி படிச்சா தானே
ஆனால் அவங்க எல்லாருமே வந்து ஹிந்தி படிச்சுட்டாங்க. ஹிந்தி படிச்சுட்டு பெரிய லெவலில் இருக்காங்க. ஆனால் நம்ம லோக்கலாக சாதாரண ஆளுங்க வந்து ஹிந்தி படிக்காத ஹிந்தி படிக்காத ஓட்டுக்காகவே பயன்படுத்தி வச்சுக்கிறாங்க. தமிழ் மட்டும் படி, தமிழ் மட்டும் படின்னு. இதில் வந்து தமிழும் படிக்காமல் ஹிந்தியும் படிக்காமல் நடுத்தரமாக நின்று வேலை வாய்ப்பும் இல்லாமல் அப்படியே லோக்கலாகவே போயிங்கிறாங்க பொதுமக்கள் தான். ஆனால் பெரிய லெவலில் இருக்கிறவங்க ஹிந்தி படிக்கிறாங்க. அவங்க சொல்கிறது வந்து மத்திய சர்க்கார் சொல்கிறது வந்து இது கரெக்டுன்னு கூட சொல்லலாம். இது ஏன் கரெக்டுன்னு கூட சொல்லலாம்னா, முன்னாடிலாம் வந்து சாஃப்டாக தான் சொன்னாங்க. 3 மொழி கொள்கை இருக்கட்டும், எந்த ஸ்டேட் வந்து விரும்புதோ அந்த ஸ்டேட் மொழியை வச்சுக்கலாம், அப்புறம் நான் ஹிந்தி வச்சுக்கலாம் சொல்லிட்டு அண்ணாதுரை காலத்துலேருந்து சொன்னாங்க. ஆனால் அது கடைசி வரைக்கும் அப்படியே தான் நிற்கிறதே தவிர யாரும் ஹிந்தி கற்றுக்கிற மாதிரி இல்லை. அதனால இப்போ ஒரு டிமாண்ட் பண்ணுறாங்க. இது நல்லது தான் சொல்லுவேன் நான்.
மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் வந்து தமிழ்நாட்டுக்கு கல்வித்துறைக்கு வந்து பட்ஜெட் ஒதுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது எதுலையுமே முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வரைக்கும் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கேட்குற எந்த ஒரு சலுகையும் ஒன்றும் கொடுக்கல மத்திய அரசு. இப்போ எல்லா கட்சியோட இப்போ இருக்கிற நம்ம திமுகலேருந்து எல்லாம் வலியுறுத்துறாங்க, எல்லா சட்டமன்றத்தில் பேசுகிறாங்க. இப்போ வந்து நிர்மலா சீதாராமன் கூட இப்போ பட்ஜெட் போட்டாங்க, அதுலேயும் அவங்க எதுவுமே கொடுக்கலையே தமிழ்நாட்டுக்கு. கேட்டால் அவங்க புள்ளி விவரம் சொல்கிறத பார்த்தா தமிழ்நாட்டுக்கு நிறைய செஞ்சுட்டோம் முன்னாடியே, அவங்க மாநில அரசு தான் தரல, மத்திய அரசு நாங்கள் எல்லாம் கொடுத்துட்டோம்னு சொல்லுங்கிறாங்க. அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை இது வரைக்கும். இது மத்திய அரசுலேருந்து எந்த ஒரு இப்போ கூட எடுத்திருந்தாங்களே, இந்த ஒரு சென்ஸ் எடுத்தாங்க நடுவில், இந்த யோஜனா திட்டம், இந்த வீட்டு கடன் திட்டம், இதெல்லாம்னு. இது எத்தனை பேர் போய் சேர்ந்ததுன்னு நினைக்கிறீங்க? இன்னும் யாருக்கு சேர்ந்த மாதிரி தெரியல முதல்ல. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் மாநிலத்தில் இப்போதைக்கு கல்வி விஷயத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்குது. காரணம்னா எந்த ஒரு யூனிவர்சிட்டிலையும் ஒரு தலைமை ஆள் யாரும் போடலை. அதுலேருந்து அண்ணா யூனிவர்சிட்டிலையும் இதுலேருந்து எல்லா பிரச்சனையிலேருந்தும் இது வரைக்கும் அந்த தலைமை இது எதுவுமே பண்ணலை. கல்வி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது தமிழ்நாடு மட்டும்தான் இப்போதைக்கு. ஆனால்
ஏன் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க பட்ஜெட் விஷயத்துல நினைக்கிறீங்க?
அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இப்போ பிஜேபி வந்து எந்த விஷயத்துலையும் இங்கே தமிழ்நாட்டில் நுழைய முடியல. இப்போ வந்து வந்து திராவிட கட்சி திமுக வந்து ஒரு கட்டமைப்பு அவங்களுக்கு தான் இருக்குது, அவங்க தான் எல்லாத்துலேயுமே இருக்கிறாங்க. பிஜேபி எதுலேயுமே உள்ளே நுழைய முடியலன்ற காரணத்துக்காகத்தான் எல்லாத்துக்குமே அவங்க தடை செய்கிறது. இதே பிஜேபி ஒரு கூட்டணியாக இருந்ததுன்னா அவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு செஞ்சுருப்பாங்க. இப்போ ஏன் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த மூணு மாநிலத்துக்கு மட்டும் ஏன் செய்யாமல் இருக்கிறாங்க? பிஜேபி உள்ள நுழைஞ்சா சரி. இப்போ கேரளாவில் நுழைஞ்சாங்க, இப்போ ஒன்றுமே இல்லை, பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க பிஜேபி. இப்போ வந்து பாண்டிச்சேரியில் இப்போ பிரச்சனைகள் ஓடி இருக்கு.
தமிழ்நாட்டில் முதல்ல இவர் பேசினார், பாராளுமன்றத்தில் பேசினார். ஒரு தமிழனுக்கே ஒரு மதிப்பு இல்லாமல் இருக்குது தமிழ்நாட்டில். ஒரு தமிழன் பேசுகிறான், ஒரு நிதியை கேட்குறான் தமிழ்நாட்டுக்கு, அந்த நிதியை கொடுக்க மாட்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம தமிழங்க அங்கே போய் எவ்வளோ அவமானப்படுறது, எவ்வளோ வெக்க கேடு தெரியுங்களா? இது தமிழன் போய் அங்கே அவமானப்படுறது. ஒரு நிதியை தான் கேட்குறாங்க, வேறு எதுவும் கேட்கல. எங்களோட ஜிஎஸ்டியை தான் நாங்கள் கேட்குறோம். தமிழ்நாட்டில் வர ஜிஎஸ்டியை தான் நாங்கள் கேட்டு அவங்ககிட்ட இருந்து கேட்குறது, அவங்க கொடுத்தே ஆகணும். இது என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் போய் அவங்க காலில் விழணுன்றாங்க. தமிழன் போயிட்டு, தமிழன் என்றைக்குமே காலில் விழ மாட்டான். இது வந்து பெரியார் போட்ட விதை இந்த தமிழ்நாட்டில்.
அதனால் என்றைக்கும் தமிழன் போய் யார் காலையும் விழ மாட்டான். புரியுதுங்களா?
ஆமாம், இது ரொம்ப காலமாக வந்து இந்தி திணிப்பு வந்து தொடர்ச்சியாக நடந்துன்னு தான் இருக்குது. இப்போ தொடர்ச்சியாக அந்த பிஜேபி இந்த 10 வருடங்களாக இருக்க சொல்ல இந்தி திணிப்பை வச்சு தொடர்ச்சியாக அவங்க பேசின்னு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து இந்தி வந்து எடுபடாது. ஏன்னா வந்து இந்தி உள்ள திணிக்கிறதுக்கு முன்னாடி தொடர்ச்சியான போராட்டங்கள் வந்து வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது. இது மறுபடியும் இந்த இந்தி திணிக்கணும் வந்தாங்கன்னா இந்தி எதிர்ப்புக்கு எதிராக பல பேர் வந்து உயிர் நீத்துனாச்சு இந்த இது காப்பாற்றுவாங்க. இருமொழி கொள்கை தான். அண்ணா எப்படி அந்த இருமொழி கொள்கையை வந்து வலியுறுத்தினாரோ அதை தான் நாங்களும் வந்து வலியுறுத்துகிறோம். இது தமிழ்நாட்டுக்கு காவி வந்து பிஜேபி ஆட்சி வந்து தொடர்ச்சியாக இதை வலியுறுத்தி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் தமிழ் மொழி தான், ஆங்கிலம் தேவையான ஒரு மொழி. அதனால் இந்தி தெரியாது போடான்றது தான் தமிழ்நாட்டோட எங்களோட கொள்கையாக இருக்குது. தமிழ்நாட்டோட பெரும்பான்மையான இளைஞர்களும் இதுதான். இந்த வட மாநிலத்திலேருந்து எவ்வளோ பேர் வந்தாலும் அது வந்து நாங்கள் வந்து இந்தியை வந்து வேண்டான்றதுல ரொம்ப கட்டாயமாக இருக்கிறோம்.
மாணவர்கள் பாதிப்படைறாங்களா நிதி இங்க தரலன்னா?
இல்லை, அது எப்போ தான் இது முடிவு? இது எப்படியா இருந்தாலும் இப்போ வந்து இந்தியான்றது வந்து இந்தி மாதிரி ஆயிடுச்சு இப்போ. ஆனால் அங்கே ஹிந்தி தெரியுதுனால தான் அங்கே இருக்கிறவங்களாம் வந்து இங்கே பொழைக்கிறான். நம்ம வந்து தமிழ் மட்டும் கற்றுன்னு தமிழ்நாட்டு பார்டரே தாண்ட முடியல. இன்னும் அங்கே போய் நம்மளால் பிழைக்க முடியல. அங்கெல்லாம் போனீங்கன்னா தமிழ் சொன்னால் மதிக்க மாட்டான். ஹிந்தி சொன்னால் நீ தமிழனாக இருந்தாலும் மதிப்பான். அங்கே போனால் தமிழே தெரிஞ்சாலும் பம்பை டெல்லிலாம் போனால் அங்கே ஹிந்தியில் பேசினா மட்டும்தான் அங்கே மரியாதை, வார்த்தையே பேசுவானுங்க. அப்போ ஹிந்தி தேவைப்படுது. இவ்வளோ நாளாக சுதந்திரம் வாங்கல, சாப்பிட்டா தான் பேசுனாங்க. ஹிந்தி உனக்கு விருப்பப்பட்டா நீ கற்றுங்கோ அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் யாருமே கற்றுக்கலையே. ஆனால் பணக்காரன்லாம் மட்டும் கற்றுக்கினான். பணக்காரன் அந்த பெரிய லெவலில் இருக்க எல்லாம் கற்றுக்கினானுங்க ஹிந்தி. அட்லீஸ்ட் கருணாநிதி மரும் புள்ளியிலேருந்து தயாநிதி மாறன் அவங்களாம் என்ன சொன்னாங்க, அவங்களாம் போனால் ஹிந்தி தெரியும், அதனால் அவங்க டெல்லிக்கு அனுப்பு, தமிழ் தெரிஞ்சவங்களாம் தமிழ்நாட்டில் வச்சுக்கோ. ஸோ அவங்க ஆளுங்க மட்டும்தான் போகிறாங்களே தவிர நம்ம ஆளுங்களாம் எங்கே இருக்கிறாங்க? லோக்கலில் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஹிந்தி கற்றுக்கிறது நல்லது தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் போகிறது நல்லது. மாணவர்களே படிக்கலாம். இப்போ நம்மளாம் வயசான போகிற நம்ம ஏன் ஹிந்தி படிக்க போகிறோம்? இப்போ மாணவர்கள்லேருந்து எடுத்துன்னு வந்தால் தான் உண்டு. இந்த அரசியல்வாதிங்க தான் இந்த மாதிரி கோல்மால் பண்ணுறானுங்க. ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்றானுங்க. இந்த மாதிரி ஹிந்தி துட்டு கொடுத்தா தான் நாங்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கினா தான் நிதி தருவோம், நிதி தருவோன்ட்டு. இப்போ கொடுத்த நிதியை மட்டும் இவங்க என்ன பண்ணுறாங்க? எல்லா நிதியும் இவங்க வீட்டுக்கு தானே அனுப்புகிறாங்க. ஆனால் என்ன உடன்பாடு தான்.
மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் வந்து கல்விக்கு தரக்கூடிய நிதியை வந்து தர முடியும்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய எந்த ஒரு இதுவும் வந்து சேரல, வர மாதிரியும் தெரியல. ஏன்னா இங்கே இருக்கிற கல்வியை வந்து அவங்க வந்து ஐஐடி எங்கேருந்து வேணால், எந்த ஸ்டேட்லேருந்து வேணாலும் இங்கே இருக்கிற படிக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதோ யூஸ் பண்ணாதான் ஒன்றையும் இதுவும் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆகட்டும், ஜென்ரல் இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் படிப்பாகட்டும், எந்த ஒரு வேலையும் வந்து அதர் ஸ்டேட்லேருந்து இருக்கிறவங்க தான் இங்கே வந்து முக்கால்வாசி பீப்புள் வந்து இது பண்ணுறாங்க. அது எதனாலன்ட்டு ஒன்றையும் இங்கே இருக்கிறவங்க வந்து படித்து நல்லா நாலேஜ் தெரிஞ்சுக்கினாங்கன்னா எங்கள் அரசியலுக்கு கொஞ்சம் இது வருமோன்ற கோணத்தில் பார்க்குறாங்களா, எந்த வித கோணத்தில் பார்க்குறாங்கன்றது தெரில. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க அந்த அளவுக்கு சிஸ்டத்தில் படித்தாக்கா நம்மளுக்கு வந்து நாலேஜ் வளர்த்தணும், இவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஓட்டு போடுவாங்களா, இதை கேள்வி கேட்பாங்க, அதை கேள்வி கேட்கணும். அதனால் மக்களை வந்து படிப்பு வந்து கம்மியாகவே இது பண்ணி இங்கே இருக்கிற முக்கால்வாசி பீப்புள் ஸ்விக்கியில் வந்து டெலிவரி பெரிய பெரிய காலேஜ் எல்லாம் முடிச்சா கூட டெலிவரி பாயாகவும் இந்த வேலை செய்யறதுக்கு ஆஃபீஸ் பாய் வேலை செய்ய தான் செய்கிறாங்களே கண்டி இங்கே இருக்கிற முக்கால்வாசி பேங்க் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆகட்டும், ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், எந்த ஒரு இதுவும் போனாலும் எல்லாம் அதர் ஸ்டேட்டில் இருக்கிறவங்க தான் பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க. இங்கே இருக்கிற சாதாரண ஆள் ஒன்று இதுவாக இருக்கணும், பெருக்கணும், துடைக்கணும், அந்த மாரி விஷயந்தான் பண்ண இருக்காங்களே கண்டி அது எதனாலன்ட்டு அதாவது தலைமை சரியிருந்தால் தான் இது வந்து எல்லாமே கரெக்டாகும். தலைமை வந்து சரியாக எங்களுக்கு எதுவும் அமையலை. அதனால் இந்த
தமிழ்நாட்டில் என்றைக்குமே இந்தியும் சரி சமஸ்கிருதமும் சரி தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது. அது பெரியார் அப்பயே தமிழனோட இது பண்ணிட்டாரு, புரியுதுங்களா? அதனால் எப்பவுமோ இந்தி தமிழ்நாட்டில் கால் பதிக்கவே முடியாது. இந்தி தாமரையும் மலராது.
ஏங்க அப்போ ஹிந்தி படித்தா தான் ஹிந்தி ஒதுக்குவாங்கன்னா போயிட்டு வேறு ஸ்டேட்டில் போயிட்டு ஆந்திராவில் போயிட்டு ஹிந்தி பண்ண சொல்லுங்கள், இல்லைன்னா கேரளாவில் போய் பண்ண சொல்லுங்கள், இல்லைன்னா நாங்கள் சரி விட்டுருங்க, இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ வந்து பீகாரில் போய் எங்களுக்கு அங்கே தமிழ் வேணும்னு சொல்லி பண்ணால் முன்மொழியில் ஏற்றுப்பாங்களா? பீகாரில் போய் நாங்கள் கேட்டால் பீகார்லேயும் ஒடிசாலேயும் நாங்கள் போய் கேட்டு எங்களுக்கு வந்து அங்கே வந்து எங்கள் தமிழை அங்கே நாங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஏற்றுப்பாங்களா? அது ஏற்றுக்கினாங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ஆனா ஏன் தமிழ்நாடுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாங்க?
ஏங்க அவங்களுக்கு தெரியுங்க, எல்லா இடத்துலையும் காலை வச்சுட்டு பார்த்தாச்சுங்க. இங்கே தமிழ்நாட்டில் காலை வைக்கலான்னு பார்க்குறேன், ஒருபோதும் முடியாது. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இருந்தாங்க, பெரியார் இருந்தார், அண்ணா இருந்தார், எல்லாம் உயிர் தாகம் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பேர் தமிழுக்குன்னு உயிர் தாகம் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நஞ்சமாக தாகம் பண்ணது. அப்போ அந்த காலத்துலேயே முடியாதது ஏன் அந்த பிஜேபி ஆட்சி இருந்தது? முன்னாடி பிரதமர் இருந்தாங்க, 2 பிரதமர் இருந்தாங்க, நரசிம்மராவ் இருந்தார், வாஜ்பாய் இருந்தாங்க. அவங்களால முடியாதது இவங்க எப்படி பண்ணிட முடியும்? அவங்க அப்பயே பண்ணதை அவங்கள பண்ண முடியலையே.
லாங்குவேஜுக்கும் இதுக்கும் இப்போ ஹிந்தி படித்தாக்கா எல்லா இதுக்கும் போகலாம். என்ன தமிழ் படித்தாம இங்கே தான் மட்டும் இது பண்ண முடியும். இது லாங்குவேஜ் வந்து வந்து எல்லாரும் எல்லாமே கற்றுக்கணும். ஹிந்தி, இங்கிலீஷு, தமிழ். தாய்மொழியை தமிழ் வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் உயிர் மூச்சாக கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். இது தமிழ் தமிழ்ன்ட்டு தமிழ் முக்கால்வாசி கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிற பசங்களை தமிழை எழுத படிக்க வராது, இங்கிலீஷும் எழுத படிக்க வராது. என்ன இது ரெண்டாம் கட்ட நிலைமையில தான் விட்டுக்கிறாங்களே கண்டி ஒன்று தமிழ்ன்ட்டு தமிழை வந்து வளர்த்தல, தமிழே தெரியாது.
தமிழ் தமிழ்ன்ட்டு தமிழே தெரியாமல் தான் இந்த காலத்தில் வச்சுக்கிறாங்க. தமிழ்னா நான் சுத்த தமிழும் கிடையாது, அது இங்கிலீஷில் கலந்த மாதிரி தமிழும் கலந்த மாதிரி இன்றைக்கி இது பண்ணியிருக்காங்க. தமிழுக்கும் லாங்குவேஜுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. லாங்குவேஜ் வந்து ஹிந்தி, இங்கிலீஷு எல்லா லாங்குவேஜும் வந்து படித்தாக்கா ஒரு நல்லா இதுவாக இருக்கலாம்.
ஆனா ஹிந்தி பிரச்சனை நல்லதுதான். ஆனா இப்ப இந்திய படிச்சாதான் நாங்க நிதி தருவோம்னு சொல்றது ஏற்புடையதா இருக்கா?
ஹிந்தி படித்தாதான், அதாவது கண்டிப்பாக கண்டாயமாக எல்லா லாங்குவேஜும் மக்கள் கற்றுக்கணுங்க. ஹிந்தின்ட்டு கிடையாது, எல்லா லாங்குவேஜ் இங்கிலீஷ் ஹிந்தி கற்றுக்கணும். ஹிந்தி எல்லாம் இங்கே இருந்து இங்கே வந்து தமிழ் தான். ஹிந்தி எல்லா ஸ்டேட்டுக்கு போனாக்கா ஹிந்தி இங்கிலீஷு எல்லாமே இது தானே. ஹிந்தி கற்றுக்கலாம், அது வந்து லாங்குவேஜ் தானே, அது ஒன்றும் இப்போ இதுவும் கிடையாது.
இந்த நீட்டு பிரச்சனை ஆரம்பித்தாங்க. இப்போ திமுக வந்து என்ன அது தடை செய்வோம்னு சொன்னாங்க. அதுக்குண்டான இவங்க எதுவும் எடுக்கல. ஆனால் அதுக்கு தடை செய்யணும்னா மேலிடத்துல தான் செய்யணும். அவங்க அதையும் கூட செய்ய விடாமல் தடுக்கிறது இதனால தான். அந்த பிஜேபி தமிழ்நாட்டில் உள்ள நுழைஞ்சா நாங்கள் எல்லாம் செய்வோம். இவ்வளோ நாள் இது ஒன்றும் பண்ண முடியல. வரப்போகிற எலெக்ஷன் ஆச்சு ஏதாவது பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவங்க 10 வருஷம் ஆண்டுட்டாங்க. 10 வருஷத்தில் எல்லாமே நாசமாக போச்சு. மணிப்பூர் விவகாரம்லேருந்து நம்ம உத்தரப்பிரதேசத்தில் நடந்த அந்த இது இப்போ கூட கும்பமேளா நடந்து எத்தனை பேர் செத்தாங்க. நீங்கள் அதெல்லாம் பிப்ரவரி 14 அந்த பாம் பிளாஸ்ட் பிளாக் டேன்னு கொண்டாடணும். அதெல்லாம் ஏன் நடந்தது, எந்த ஆட்சியில் நடந்தது? பிஜேபி 10 வருஷமாக ஆண்டுன்னு இருக்கிறாங்க. என்னதான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மற்ற மாநிலங்களுக்கும் ஏன் அவரோட குஜராத்லேயே அவர் தொகுதியிலே தோத்தார். இப்போ ராமர் கோயில் கட்டின இடத்துலையும் தோத்தாங்க பிஜேபி. இப்போ பின்தங்கி வர காரணம் என்ன தெரியுமா? அவங்க எந்தெந்த இடத்துல அவங்க ட்ராப் பேக் ஆகுறாங்களோ எதுவும் செய்ய வரல, அந்த இடத்துல வரல. அவங்க எந்தெந்த இடத்துல வந்துக்கிறாங்களோ அது எல்லாமே இந்த யார் சொல்கிறது எலெக்ஷன் கமிஷனுங்கிறாங்களா அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அவங்க கைக்குள்ளே இருக்கிறாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தன் உள்ளே பூந்து பெட்டியை உடச்சி எடுத்துன்னு போயிட்டு தூக்கி அடிக்கிறான். ஆனால் அந்த இடத்துல பிஜேபி தான் ஜெயிக்குது. இது வந்து எந்த இடத்துல வந்து யாருக்கு என்ன சொல்ல முடியும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி உள்ளே நுழைஞ்சா தான் பண்ணுன்னு இருக்கிறாங்க. ஆனால் இனி பிஜேபி உள்ளே நுழையாது. அது 400 வருஷம் ஆனாலும் சரி. இப்போ அண்ணாமலை வந்து புதுசாக வந்து எப்போ பார்த்தாலும் திமுக திமுகன்னு பிரச்சனை பண்ணது சரி. திமுக இது மாதிரி அண்ணா திமுக வந்தது, அவங்கள பற்றியும் சொல்லியிருக்கணும். அதுவும் இல்லை. இப்போ திடீர்னு வந்து இப்போ சீமானை பற்றி எடுத்திருந்தாங்க, சீமானை போய் விட்டுட்டாங்க. இப்போ விஜய் உள்ளே வந்துக்கிறாரு. விஜய் எல்லாம் சேர்ந்து திமுக காலி பண்ணிடலாம், திமுக ஒழிச்சிடலாம்னு எதிர்பார்க்குறாங்க. இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்தவங்கள மத்திக்கிட்ட பேசி ஒன்றும் வாங்க முடியல. இதுக்கப்புறம் இவங்களாம் புதுசு புதுசாக வரவங்களாம் வந்து என்ன பேச போகிறாங்க? கல்வி விஷயத்தில் மத்திய அரசு மனசு வச்சா மட்டும்தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கல்வி தரமாக கிடைக்கும்.
படிக்கிற பாடமாக வேணால் இந்தியை தெரிஞ்சுக்கலாமா கண்டி, அது மும்மொழி கொள்கைக்கோசம் அதை நம்ம பயன்படுத்த முடியாது. எங்களுக்கு தேவையானது வந்து தமிழ் மொழியும் ஆங்கில மொழி மட்டும்தான். அதுக்கு நீ பண்டு தர முடியாதுன்னு சொல்கிறதுக்கான ரீசன் வந்து ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இது வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி உள்ளே வர முடியாதுன்றதுக்கான ஒரு வழித்தடமையாக தான் இவங்க வந்து உள்ளே நுழைக்கிறதுக்கான ஒரு செக்காக வைக்கிறாங்க. இது நம்ம வந்து அண்ணா சொன்ன மாதிரி தமிழ்நாடுன்றது நம்ம மாநிலம் ஒன்று இருக்குது. எந்த மாநிலத்துக்கும் தமிழ்நாடுன்ற ஒரு மாநிலம் வந்து நாடாக பிரித்து கேட்டது இல்லை. அண்ணா ஆரம்பத்துலேருந்து கேட்டிருக்காரு. இதை பெரியார் வந்து ஆல்ரெடி வழிமுறைத்து பண்ணிகிட்ருக்காரு. இதை வந்து அவங்க பண்டு தர முடியாதுன்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து தனி நாடு தமிழ்நாடு கேட்டு நாங்கள் வந்து இதை போராட்டம் பண்ணுவோம்.